நரேந்திர மோடியின் அரசாங்கம் ஆண்டு விட்டது. நரேந்திர மோடியின் அரசாங்கத்தில் தொடர்ச்சியாக அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியாக திட்டமிட்டே இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களாக இருக்கக்கூடிய பழங்குடி மக்களாக இருக்கட்டும், தலித் மக்களாக இருக்கட்டும், இஸ்லாமிய மக்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவ மக்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் தேடி தேடி நரவேட்டையாடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. குழந்தை ஆசிபா தொடங்கி இன்றைக்கு மணிப்பூரில் அரங்கேற்றி இருக்கிற பழங்குடி மக்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை வரை நீங்கள் அத்தனையும் எடுத்து பார்த்தீர்கள் என்றால், இவர்கள் முன்வைக்கிற இந்துத்துவா என்கிற வாதத்தின் அடிப்படையில் இந்துத்துவாவுக்கு எதிரானவர்கள் இஸ்லாமியர்கள், இந்துத்துவாவுக்கு எதிரானவர்கள் கிறிஸ்துவர்கள், இந்துத்துவாக்கு எதிரானவர்கள் இந்துக்குள்ளே இருக்கக்கூடிய தலித்துகள், இந்துத்துவாக்கு எதிரானவர்கள் இந்துக்குள்ளே இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் என்ற கட்டமைப்பை இவர்கள் ஏற்படுத்தி கேவலம் வெறும் ஓட்டுக்காக இந்த மண்ணை ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக, அந்த ஆட்சி யாருக்கான ஆட்சியாக இருக்க வேண்டும் என்றால் அது அம்பானிக்கான, அதானிக்கான, பன்னாட்டு கார்ப்பரேட் முதலாளிகளுக்கான ஆட்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்து மக்களின் வாழ்க்கையும் அழித்து அவர்களையும் நடுத்தருவில் நிறுத்தி பன்னாட்டு முதலாளிகளை வாழ வைக்கிற இந்த கேவலமான ஆட்சியை தூக்கி எறிகிற ஒரு அற்புதமான வாய்ப்பு காலம் நமக்கு தந்திருக்கிறது. இன்னும் 10 மாதங்களில் மக்களின் தீர்ப்பு வர இருக்கிறது. பேரன்பு கொண்டவர்களே, நீங்கள் சிந்தித்து பாருங்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த மண்ணில் நடக்கிற எண்ணற்ற அக்கிரமங்களுக்கு, அநீதிகளுக்கு எதிராக, தமிழர்களின் வாழ்வுரிமை பிரச்சனைகளுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் நமக்கான எதிரி யார் என்பதை நாம் முதலில் அரசியல் ரீதியாக முடிவு செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடங்கப்பட்ட நாளிலேயே தலைவர் வேல்முருகன் அவர்கள் பிரகடனப்படுத்தினார். தமிழக மக்களுக்கு மட்டுமல்லாமல், இந்திய மக்களுக்கு மட்டுமல்லாமல், உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் ஒரு பொதுவான எதிரி இருந்தான் என்றால் அது RSS Sangh Parivar அமைப்பு, பாஜக அமைப்பு. அதனால் பாஜகவை குழி தோண்டி புதைப்பதுதான், RSS Sangh Parivar சனாதன சித்தாந்தத்தை குழி தோண்டி புதைப்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலையாய கொள்கை என்று கட்சி ஆரம்பித்த காலத்திலேயே பிரகடனப்படுத்தி இன்று வரை அந்த வழியில் நடந்து கொண்டிருக்கிற ஆண்மையுள்ள ஒரு தலைவர் இந்த மண்ணில் இருக்கிறார் என்றால் நாம் மார்தட்டி சொல்வோம், நாம் ஏற்று இருக்கிற நம் தலைவர் அண்ணன் வேல்முருகன். அதில் எல்லளவும் எல் முனையளவும் மாற்று கருத்து இல்லை. நீங்க சிந்தித்து பாருங்கள். இரண்டு பெண்கள், நீங்க எல்லாம் பெண்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க, நீங்க யோசிச்சு பாருங்க. பொதுவாவே பெண் குழந்தைகள் என்றால் அது ஒரு தனி பாசம். அது அம்மாவுக்கும் சரி அப்பாவுக்கும் சரி, பெண் குழந்தைகள் என்றால் தனி பாசம். அந்த பெண் குழந்தைகள் வளர வளர அந்த பெண் பிள்ளை ஆசைப்பட்டு கேட்கிறது, அந்த பெண் பிள்ளை தன்னை அழகு பார்த்துக் கொள்வது, அந்த பெண் பிள்ளைக்கு நம்ம அழகான உடைகளை வாங்கி போடுவது, அந்த பெண் பிள்ளைக்கு ஒரு ஆணி குத்தினாலோ ஒரு முள்ளு குத்தினாலோ மனசு துடிச்சு போய், அப்படிதான் இந்தியா முழுவதும் உள்ள தந்தையர்கள், இந்தியா முழுவதும் உள்ள அண்ணன்கள், இந்தியா முழுவதும் உள்ள சகோதரர்கள் அத்தனை பேரும் தங்கள் வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகளை போற்றி போற்றி வளர்ப்பார்கள். அப்படி பெண்களுக்கு ஒரு அநீதி நேர்ந்து விட்டால் நம்மால் அதை பொறுத்துக் கொள்ளவே முடியாது. அந்த அளவுக்கு அத்தனை மானுட சமூகமும் கொதித்து எழும். அப்படி இந்திய அளவில் பெண்களை போற்றுதலுக்குரிய ஒரு நாகரிக சமூகமாக இருக்கக்கூடிய நாம் இன்றைய நவநாகரிக காலகட்டத்தில் நீங்க சிந்தித்து பாருங்கள் பேரன்பு கொண்ட மக்களே, நடு சாலையில் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை ஒட்டு துணி கூட இல்லாம முதல்ல அவன் நிறுத்துறான்ற மனநிலை அவனுக்கு எப்படி வருது நீங்க சிந்திச்சு பாருங்க. இந்த நாட்டின் சட்டம் சொல்கிறது, இந்த நாட்டின் சட்டம் அரசியலமைப்பு சாசனம் சொல்கிறது, கட்டிய மனைவியாக இருந்தாலும் அவள் விருப்பத்துக்கு மாறாக அவளை தொடுவது என்பது சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றம் இந்த நாட்டின் அரசியலமைப்பு சொல்கிறது. அப்படிப்பட்ட அரசியலமைப்பு இருக்கிற இந்த நாட்டில் இரண்டு பெண்கள், அதுவும் பழங்குடி பெண்கள் என்கிற காரணத்திற்காக வலுக்கட்டாயமாக அவர்களை ஆடையை அவிழ்த்து அதோடு நிறுத்தாமல் ஒரு 300 பேர் திரண்டு நிற்கிறார். 300 பேர் வாயிலும் வருகிற வார்த்தை என்பது பாரத மாதாக்கு ஜெய், பாரத மாதாக்கு ஜெய் என்று சொல்லிவிட்டால் அவர்கள் புனிதராகி விடுகிறார்கள், அவர்கள் மகான்மார்கள் ஆகிவிடுகிறார்கள், அவர்கள் இந்திய தேசியவாதி ஆகிவிடுகிறார்கள். அந்த இந்திய தேசியவாதிகள், இந்த பாரத தாயை போற்றுபவர்கள், இந்த பாரதத்தில் பிறந்த இரண்டு தாய்களை இந்த மண்ணின் குழந்தைகள் என்று பாராமல் நிர்வாணப்படுத்தி சாலையில் அழைத்து வரார். 300 பேர் சேர்ந்து அழைத்து வரார். அதுல ஒரு புறம்போக்கு எச்சக்கல்ல நாய் அந்த பொம்பளை பிள்ளைகளை மார்பகத்தை பிடித்து இழுத்து வரா. ஏன் அந்த பொம்பளை பிள்ளை இழுத்துட்டு வர அவள் மீது ஆடை இல்லை, அதனால் அங்கங்களை பிடித்து இழுத்து வர அளவுக்கு மனிதாபிமானமற்ற மிருகங்களாக அவள் மாறி இருக்கிறான். 300 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ய அந்த பொம்பளை பிள்ளைய. இவன் தான் சொல்லுவான், மைச்சி இன மக்களுக்கும் குக்கி இன மக்களுக்கும் பிரச்சனை. அது இன்னைக்கு நேற்று பிரச்சனை இல்லை, ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பிரச்சனை இருக்கிறது. ஆனால் பாஜக பொறுப்பேற்ற பிறகுதான் இந்த அவலங்கள் நடக்கிறது. இதுக்கு காரணம் என்னன்னா, மைத்தி இன பொதுமக்கள் இந்த வேலையை செய்யவில்லை. அதை தயவு செய்து கூடியிருக்கிறீங்க புரிஞ்சுக்கணும். மைத்தி இன பொதுமக்களின் பேரில் இந்த சங் பரிவார அமைப்பு, RSS அமைப்பு, இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் தான் மைத்தி இன மக்களின் பேரில் பழங்குடி பெண்களை நடுசாலையில் போட்டு நிர்வாணப்படுத்துகிறான், பழங்குடி மக்களின் வீடை எரிக்கிறான், சூறையாடுகிறான், சுட்டுக் கொள்கிறான். இந்த வேலையெல்லாம் செய்வது மைத்தி இன மக்களின் பேரில் பாஜக அரசாங்கத்தை ஆதரிக்கிற சங் பரிவார அமைப்பு. நீங்க சிந்திச்சு பாருங்க, ஏன் இவ்வளவு கோபம் வருகிறது என்றால், இயற்கை சீற்றம். ஒரு பொம்பளை புள்ள வீட்டுல நெருப்பு பிடிச்சிருச்சு, தீ பிடிச்சிருச்சு. அப்படி தீ பிடிக்கும் போது அந்த பிள்ளையோட ஆடையில நெருப்பு பட்டுருச்சுன்னா அவன் அந்த ஆடையை கலட்டி விட்டு வெளியே ஓடி வரானா அதை தடுக்க முடியாது. அது இயற்கை சீற்றம். ஒரு உயிரிழப்பு, ஒரு பூகம்பம் வருகிறது, சுனாமி வருகிறது, புயல் அடிக்கிறது, உயிரிழப்பு நடக்கிறதால் அது இயற்கை சீற்றம், அதை தடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் சொல்லுங்கள் அறிவார்ந்த மக்களே, இந்த நாட்டை ஆளுகின்ற அரசாங்கம், காவல்துறை, போலீஸ் அப்படின்னு சொன்னாலே ஒரு பயம் நமக்கு வருதுல. ஐயோ போலீஸ்காரரா, அவங்க எல்லாம் பேச முடியாது, அவன் நினைச்சா அடிப்பான், அவன் நினைச்சா யார வேணா கொண்டு போவான் என்கிற மனநிலை நமக்கு இருக்குதுல. ஏன்னா அது நடக்குது. அப்படிப்பட்ட காவல்துறையை யார் கட்டுப்பாடில் வைத்திருக்கிறார் என்றால் மாநில அரசாங்கத்தில் முதலமைச்சர் தான் கட்டுப்பாட்டில் வச்சிருப்பான்.
அப்படி மாநில அரசாங்கத்தின் முதலமைச்சர் பாஜக தான் மணிப்பூரை ஆளுகிறது. அந்த மாநில அரசின் முதலமைச்சர் பிரேம் சிங்கின் தலைமையில் தான் காவல்துறை இருக்கிறது. ஒரே ஒரு கையெழுத்து, இந்த கலவரம் முதல் நாள் நடந்து பாத்தீங்களா, முதல் நாளே ஒரே ஒரு கையெழுத்து போட்டு காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருந்தால் 24 மணி நேரத்திற்குள் அந்த கலவரம் கட்டுப்பாட்டுக்கு வந்திருக்கும், பெண் பிள்ளைகளின் மானம் போகாமல் இருந்திருக்கும். சரி, அந்த முதலமைச்சர் தான் செய்யவில்லை. இந்த நாட்டை ஆளுகின்ற பிரதமர் நரேந்திர மோடி, அந்த நரேந்திர மோடி அவர்கள் நினைத்திருந்தால் ஒரே கையெழுத்து போட்டிருந்தால் முப்படை வைத்திருக்கிறது இந்திய அரசாங்கம். உலகத்திலேயே மூன்றாவது பெரிய ராணுவத்தை வைத்திருக்கிறது இந்திய அரசாங்கம். இந்த அரசாங்கத்தின் ராணுவத்தை அனுப்பியிருந்தால் 24 மணி நேரம் தேவையில்லை, வெறும் 12 மணி நேரத்தில் அந்த நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்க முடியும், அந்த பெண் பிள்ளைகளை பாதுகாத்து நிறுத்திருக்க முடியும். சரி, அவர் தான் செய்ய மாட்டார், அவர் இதை ரசிக்கிறார், விரும்புகிறார் என்றால் நாட்டின் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, அந்த அம்மாவோட பேர் திரௌபதி முர்மு, அவங்க யாருன்னா அவங்களும் ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க தான். அந்த அம்மாவாவது கருணையோட அடிப்படை நினைச்சு கவர்னருக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த அவல நிலையை பார்த்து இப்படிப்பட்ட கலவர பூமியாக மணிப்பூர் இருக்கிறது, அதனால் மணிப்பூரின் ஆட்சியை நான் டிஸ்மிஸ் செய்கிறேன் என்று ஒரு கையெழுத்து போட்டுதான் அடுத்த நிமிஷம் ராணுவத்துடைய ஆட்சி அங்க இறங்கி இருக்கும். 24 மணி நேரம் தேவையில்லை, 12 மணி நேரம் தேவையில்லை, 2 மணி நேரத்துக்குள்ள அந்த கலவரத்தை கட்டுப்படுத்திருக்கிறார். இப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், அந்த பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குடியரசுத் தலைவர், இவர்கள் எல்லாம் நினைத்திருந்தால் அந்த பொம்பளை பிள்ளைகளுடைய மானத்தை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் அந்த மானத்தை காப்பாற்ற வேண்டியவர்களே அந்த வேலையை கட்டவிழ்த்து விட்டு அதை செய்ய சொல்லி செய்பவனுக்கு பாதுகாப்பாக நிற்கிறார்களே என்றுதான் கோபம் வருது, வெறுப்பு வருது. வெள்ளைக்காரன் காலத்துல கூட இந்த நிலைமை நாம் அனுபவிச்சிருக்க மாட்டோம். ஆனால் இவர்கள் ஆட்சி காலத்தில் அவ்வளவு கேவலங்களும் அவ்வளவு கொடுமைகளை நாம் அனுபவிக்கிறோம்னா இதுக்கெல்லாம் என்ன தீர்வு இருக்கு? இங்க பக்கத்து மாநிலத்தில் கர்நாடகா, இங்க இருந்து 5 கிலோமீட்டர் வருமா அத்திப்பள்ளி, 5 கிலோமீட்டர் தாண்டி கர்நாடகால என்ன நடக்குது, என்ன பிரச்சனை நடக்குது? காவிரி நதிநீர் கேட்டு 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 இதுவரைக்கும் 800 பேர் விவசாயி செத்திருக்கிறா மக்களே, 800 பேர் விவசாயி செத்திருக்கா. நீங்க எல்லாம் என்ன வேலை செய்றீங்கன்னு தெரியாது, ஏதோ ஒரு கூலி வேலை செய்றீங்க, இல்ல உங்க வீட்டுல இருக்கிற உங்க வீட்டுக்காரர் ஏதோ ஒரு வேலை செய்யறாரு. ஆனா 3 வேளை நம்ம சாப்பாடு சாப்பிடுறோம்ல, சோறு இல்லாம நம்மளால வாழ முடியுமா? அந்த சோறு நமக்கு வரணும்னா மல்லிகை கடையில போய் 50 ரூபாய் கொடுத்து அண்ணாச்சி அரிசி கொடுக்குறா, அண்ணாச்சி விளை வச்சு கொடுக்கறது இல்ல, எங்கேயோ ஒரு விவசாயி விளை வைக்கிறதா நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற மல்லிகை கடையில அண்ணாச்சி நமக்கு வியாபாரம் பண்றாரு. ஒருவேளை அரிசியே வரலன்னா சோத்துக்கு என்ன பண்ணுவோம்? பணம் கொடுத்து நான் அரிசியை வாங்குகிறேன் என்பதால் அரிசிக்கு நான் முதலாளி அல்ல. எவனோ ஒருவன் அங்கே வெயிலில், இந்த வெயில நம்ம நிக்கிறோம்ல, அரை மணி நேரம் நிக்கிறதுக்கு நம்மளுக்கு எவ்வளவு வலிக்குது, எவ்வளவு உடலெல்லாம் எரியுது. ஆனால் இந்த வெயிலை பொருட்பட்டாமல் காலை முதல் மாலை வரை அந்த அரிசிக்கான விலையை நிர்ணயிக்காவிட்டாலும் பரவாயில்லை, எனக்கான லாபம் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, விதைத்து வாழ்வது என் பழக்கம், உலகிற்கு உணவளிப்பது என் பழக்கம் என்று தான் வறுமையில் இருந்தாலும் இந்த உலகிற்கு உணவளிக்க வேண்டும் என்று எங்கோ ஒரு விவசாயி சேத்தில் கால் வைத்தால்தான் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு 7 மணிக்கு நாடகம் பார்த்துக்கிட்டு, பாருடி அவன் பொண்டாட்டி இவன் கூட்டிட்டு ஓடிட்டானா, இவன் மாமியார் காரி என்னைக்கு சாவான்னு தெரியல, என் மாமியார் காரி மாதிரியே இருக்கா, என் மாமியாரும் சாக மாட்டேன்றா, இவளும் சாக மாட்டேன்றா. நம்ம புலம்பிக்கிட்டே சோறு திங்கிறோம்ல, அந்த சோறு திங்கிறதுக்கு எங்கேயோ ஒரு விவசாயி இந்த வெயில்ல வெம்பாடு பட்டு வேலை செய்ய வேண்டியது. அந்த விவசாயி தமிழ்நாட்டுல மட்டும் 800 பேர் செத்து போயிருக்கிறான். ஏன் செத்து போயிருக்கிறான்னா தண்ணி இல்லை. யோசிச்சு பாருங்க அறிவார்ந்த பெருமக்களே, இந்த நாட்டுக்கு உணவளித்த விவசாயி விதை நெல்லை வாங்கிவிட்டு, விதை நெல்லை யாரு விற்பா? காப்புரேட்டி விற்பான். விதை நெல்லை காப்பரேட்டு கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு அதுக்கான பூச்சி மருந்தை காப்பரேட்டு விற்பான். அவன்கிட்ட காசு கொடுத்து வாங்கிட்டு விதையை விதைச்சிட்டு வானத்தை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கணும். மழை பெய்யுமா, மழை பெய்யுமா? எப்படி பெய்யும்? மரம் இருந்தா தானே மழை பெய்யும். மரத்தெல்லாம் வெட்டி வீசிட்டான், மழையெல்லாம் குறைஞ்சு போயிட்டான், மழை எங்க பெய்யும்? அவன் எங்க தேடி நிற்பான்? எங்கேயோ அத்தி மூத்தாது போல எங்கேயோ காவேரியில குடகுல குடகுல உற்பத்தி ஆகிற காவிரி தாய் அவ தழுவிக்கிட்டு ஓடி வரா. அந்த அம்மா நம்ம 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 வயல் பக்கம் வந்தா நம்ம கொஞ்சம் வாழலாம்னு நினைச்சா அந்த விவசாயி காத்துட்டு நிக்கிறான். அந்த காவிரி நீரை கர்நாடகா இதுவரை அணை போட்டு தடுக்கிறான். நாம கர்நாடக அரசாங்கத்துக்கிட்ட நீங்க சொல்லுங்க, இங்க கன்னடர்கள் எல்லாம் பரவி வாழ்றாங்க, கூடி வாழ்றாங்க. இங்க கன்னடர்கள், தெலுங்கர்கள் எல்லாம் இந்த ஒசூர்ல இருக்காங்க. நீங்க சொல்லுங்க, கர்நாடகா கிட்ட நாம பிச்சை கேட்கல. கர்நாடகா கிட்ட அவனுடைய தண்ணியை நீ தண்ணி குடிக்காத, நீ தண்ணி குடிக்காம தாகத்துல செத்து போ, ஓ விவசாயிக்கு தண்ணி தர மாட்டா, எனக்கு தண்ணி குடுன்னு சொல்லி அவன்கிட்ட தண்ணியை நாம திருடல. நாம கேட்பது நமக்கான தார்மீக உரிமை. இந்தியா ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டுக்கு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டம் சொல்கிறது 430 TMC தண்ணி தமிழகத்துக்கு திறந்து விட வேண்டும் என்று சொல்றான். அப்போ அந்த அடிப்படையைத்தான் நாம் கேட்கிறோம். அந்த அடிப்படையை கேட்கும் பொழுது அதை கொடுக்காம கர்நாடகால நாங்கள் அணை கட்டுகிறோம். பல பேர் நினைப்பாங்க கர்நாடகா அரசு, தமிழ்நாட்டிலே பல பைத்தியக்காரன் பேசி தெரிகிறான், கர்நாடகா கவர்மெண்ட் அணை கட்டுது, உங்களுக்கு என்ன பிரச்சனை? வேல்முருகனுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு வேணா தமிழ்நாட்டுல போராட்டம் கட்டி அணை கட்டுங்க. யார் சொன்னா? எச் ராஜா, அண்ணாமலை, இது போன்ற பைத்தியக்காரர்கள் பேசுவான். அந்த பைத்தியக்காரனுக்கு அரசியல் என்னன்னு தெரியாது, நாடு என்னன்னு தெரியாது, மக்கள் என்னன்னு தெரியாது. அவனெல்லாம் கூப்பிட்டு சொல்லணும். சொல்லலைன்னா இந்த எங்க பள்ளிக்கூடத்துல எங்க வாத்தியார் பண்ணுவாரு, ஒண்ணு சொல்லுவாரு, சார் நல்லா படிக்கிறவங்களுக்கு புரியும், என்ன மாதிரி படிக்காத என்ன மாதிரி அவ்வளவு சீக்கிரம் படிப்பை வந்து புரிஞ்சிக்காதவங்களுக்கு புரியாது. உடனே என்ன பண்ணுவாருன்னா கூப்பிட்டு காதை பிடிச்சி திருகுவாரு, இல்லைன்னா மண்டை மேல கொட்டுவாரு, அதுவும் இல்லைன்னா வெளியே போய் முட்டி போட்டுருவாரு. அந்த மாதிரி எச் ராஜா, அண்ணாமலை இவங்க எல்லாம் கூப்பிட்டு முதல்ல காதை பிடிச்சி திருக்கி பார்க்கணும், இல்லைன்னா மண்டையில கொட்டி பார்க்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மொட்டை வெயில்ல உப்புக்கல்ல கொட்டி, ஏற்கனவே காக்கி டவுசர் தான் அவனுங்க, பேண்ட் கூட போட தெரியாது, அரைக்கால் டவுசர் பசங்க, அவனுக்கு கூப்பிட்டு வெயில்ல முட்டி போட வைக்கிறோம். ஏ புரிஞ்சுக்க, படி, சட்டம்னா என்னன்னு படி. நதிநீர் பங்கீடு உரிமை இருக்கிற நதிநீர் பங்கீடு உரிமை உலகத்துல இருக்கிற எல்லா நாட்டுக்குமே அந்தந்த நாட்டுக்கு ஒரு சட்டம் இருக்கு. ஆனா நதிநீர் பங்கீடு இருக்கு பாருங்க, அது சர்வதேச சட்டம். ஜெனிவா மன்றத்தில் சர்வதேச நாடுகள் கூடி தண்ணீருக்காக அடுத்த உலக போர் வந்துவிடக் கூடாது, அதனால் தண்ணீர் பங்களிப்பை எந்த ஒரு நாடும் உரிமை கொண்டாட முடியாது, அது சர்வதேச சட்டம் என்று சர்வதேச சட்டம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் கர்நாடகா இருந்து நம்ம தண்ணி கேட்கிறோம்.
இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு நதி பாய்கிறது, அதுல பிரச்சனை வரல. கேளுங்க, பாகிஸ்தான் எதிரி நாடு, அங்க பிரச்சனை வரல. இந்தியாவிலிருந்து சீனாவுக்கு நதி பாய்கிறது, சீனாவும் எதிரி நாடு, அங்க பிரச்சனை வரல. இந்தியாவுக்குள்ள இருக்கிற கர்நாடகால இருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி கேட்கணும், அங்க பிரச்சனை வருது. இது எப்படி யோசிக்கிறது? ஒரே விஷயம் தான், இந்த பாஜகவால தமிழ்நாட்டுல ஒருபோதும் கால் ஊன முடியாது, இவர்கள் நல்லா தெரியும். அப்ப எங்க இவர்களுடைய அரசியலை நிறுத்தணும்னா எங்க இவர்களுக்கான இடம் இருக்கிறதுன்னு பார்த்து அங்க இடம் நிறுத்தணும். அப்ப கர்நாடகால தான் இவர்களுக்கான இடம் இருக்கிறது, அங்கதான் மக்களை மடைமாற்றி வைத்திருக்கிறார், அங்க நிறுத்தணும். உண்மையிலேயே கன்னட மக்களை பார்த்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் உண்மையிலேயே வேதனைப்படுறாங்க. புரிதல் இல்லாத மக்களா இருக்காங்களே, வெறும் இந்த தமிழர் எதிர்ப்பு அரசியல், இன எதிர்ப்பு அரசியலை மட்டுமே முன்வைத்து கர்நாடகா இன்னைக்கு வரைக்கும் குட்டிச்சவராக்கி வச்சிருக்காங்க. உண்மையிலேயே கர்நாடகா இருக்கிற காங்கிரசுக்கு பாஜக கன்னட வெறி, கன்னட உணர்வு இருந்ததுன்னா எத்தனை கன்னடர்களை நீங்கள் இந்திய அளவில் அரசு பணிகள் அமர்த்திருக்கிறீங்க? எத்தனை கன்னடர்கள் இந்திய அளவில் சயின்டிஸ்டா மாறி இருக்கிறான்? எத்தனை கன்னடர்கள் வெளிநாட்டில் போய் படிச்சு வேலை செய்யறான்? அடிப்படை கல்வி அறிவு கூட தமிழ்நாட்டுக்கு நிகராக இன்று வரை கன்னடத்தால் கர்நாடகாவில் வர முடியல. பின்தங்கிய மாநிலமாக தான் இருக்கிறது. அனைத்திலுமே பின்தங்கிய மாநிலம். ஆனால் அதை மறைப்பதற்கு இவர்கள் முன்னெடுக்கிற கையாளுகிற யுக்தி தான் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தராத, தமிழனுக்கு தண்ணி தராத. எவ்வளவு நாள் தான் நாங்க அடி வாங்குறது? இதே ஒசூருக்கு உங்களுக்கு தெரியும், டிஎன் ரெஜிஸ்டர் தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் போன வண்டிகள்லாம் நிறுத்தி தடுத்து நிறுத்தி அடிச்சாங்க. கன்னட பொதுமக்கள் அல்ல, எப்படி அங்க RSS Sangh Parivar கூட்டம் மைத்தியின பொதுமக்கள் போர்வையில் அடிக்கிறானோ அதே போல கன்னட பொதுமக்கள் போர்வையில் RSS Sangh Parivar அமைப்பு, இந்த வட்டால் நாகராஜ் என்ற பொட்ட பையன், இவனுங்கெல்லாம் சேர்ந்துதான் இந்த வேலையை செய்யறான். எத்தனை நாளுக்கு நாங்க அடிபடுவோம்னு நினைக்கிறீங்க? காலங்காலமா எங்க அப்பா காலத்துல போராடிச்சு, எங்க தாத்தா காலத்துல போராடிச்சு, இன்னமும் நாங்க போராடிக்கிட்டே இருப்போம், நீங்க அடிச்சுக்கிட்டே இருப்போம், நாங்க வாங்கிக்கிட்டே இருப்போம், நாங்க தண்ணி கேட்டா நீங்க மூத்திர குடி சொல்லிக்கிட்டே இருப்போம், நாங்க கேட்டுக்கிட்டே இருப்போமா? இது இது ஒசூர், இங்கிருந்து 5 கிலோமீட்டர் தான். கர்நாடகா உளவுத்துறை கூட இங்க நின்றுருக்கோம். தலைவர் வேல்முருகன் தம்பிகள் என்ன பேசுறாங்க நின்றுருக்கோம். உண்மையிலேயே உளவுத்துறை நீ எழுதி குறிப்பெழுதி கொண்டு போய் உன் முதலமைச்சர்கிட்ட சொல்லு, தலைவர் வேல்முருகன் தேவையில்லையா? இதுக்கு தலைவர் வேல்முருகன் தேவையில்லையா? தலைவர் வேல்முருகனின் தம்பிமார்கள் ஒசூர் மாவட்டத்தில் உள்ள இளைஞர் படைகள் நினைத்தால் வட்டால் நாகராஜனை கட்டி தூக்கிட்டு வந்து சட்டியோட முட்டி போட்டு உட்கார வைப்போம், போய் சொல்லு. திருவத்தூர்ல இருந்து ஒரு பொடி பையன், மாரிமுத்துல ஒரு பொடி பையன், தலைவர் வேல்முருகன் தம்பி வந்து சொல்லிட்டு போனா போய் சொல்லு, சத்தியம் செய்வோம். நீ ஆனா கட்டு, நீ உண்மையிலேயே நல்ல ஆத்தாளுக்கு நல்ல அப்பனுக்கு பிறந்திருந்தா, சிவகுமார் நீ உண்மையிலேயே மீச வச்ச ஆம்பளைனா உன்னால முடிஞ்சா நீ அணைய கட்டி பாரா, அப்ப தெரியுடா தமிழுடைய வீரம். நீ என்ன நினைச்சிட்ட? எந்த காலம் நினைச்சிட்ட? நீ என்ன காலம் நினைச்சிட்ட? கலைஞர் கருணாநிதி காலம் நினைச்சியா கடிதம் எழுதிட்டே இருக்கிறதுக்கு? ஜெயலலிதா காலம் நினைச்சா கடிதம் எழுதிட்டே இருக்கிறதுக்கு? நாங்க இன்னைக்கு தாண்டா ஜனநாயகவாதிகள், இன்னைக்கு தான் ஜனநாயகவாதிகள். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், கர்நாடக அரசே, இந்திய அரசே, உன்னிடம் கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், உன்னை பாவம் பார்த்து கேட்கிறேன், எங்க தலைவர் வேல்முருகன் ஜனநாயக பாதையை தேர்ந்தெடுத்தார்னா உன் நாடு தப்புச்சுன்னு அர்த்தம். அவரை அதே நிலைமையில் இருக்க விடுங்கள்.
நீ எங்க தலைவரின் வீட்டுக்கு ஐடி ரெய்டு அனுப்பினாலோ இல்ல நீ வந்து எங்க தலைவர் பத்தி விமர்சனம் பேசினாலோ அவர் கவலைப்பட மாட்டாரு. தன்னை பற்றி ஒருபோதும் கவலைப்படுங்க. அதான் நான் பல இடத்துல சொல்லுவேன், எங்கள் தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன் தன் குடும்பத்தை ஈழ விடுதலை போராட்டத்தில் ஆயுதத்தில் பலி கொடுத்தார். அரசியல் களத்தில் தன் குடும்பத்தை இழந்து இந்த மண்ணில் நிற்பவர் எங்கள் தலைவர் வேல்முருகன். ஒருபோதும் தன்னை பற்றியோ தன் மீது வருகிற விமர்சனம் பற்றியோ தன் மீது வரக்கூடிய அவதூறை பற்றியோ அவர் கவலை கொள்ள மாட்டார். அவர் ஜனநாயகவாதி. ஆனால் இந்த நாட்டையும் இந்த மண்ணையும் இந்த மொழியையும் உயிராக நேசிக்கிற எங்கள் தலைவரின் அந்த கொள்கைக்கு சித்தாந்தம் எதிராக இந்த நாட்டின் விவசாயிகளை நீ அழிப்பாய் என்றால், இந்த நாட்டின் மண்ணை நீ அழிப்பாய் என்றால், இந்த நாட்டின் மொழியை நீ அழிப்பாய் என்றால், எங்கள் தலைவர் ஆரம்பத்தில் அரசியலுக்கு வந்தது மைக்க பிடிச்சல்ல துப்பாக்கியை பிடித்து, அதன் பிறகுதான் அவர் ஜனநாயகவாதி. இந்த மண்ணுக்காக மக்களுக்காக மீண்டும் ஆயுதமேந்திய போராட்டத்துக்கு எங்களை தள்ளி விடாதீர்கள். அதை சமாளிக்க அதை தாங்குவதற்கு உங்களில் ஒருத்தரால் கூட முடியாது. சும்மா நான் பூச்சாண்டி கட்டுறேன். எத்தனை நாளைக்கு பணம் ஓட்டு வழி வட்டால் நகரத்தில் கொண்டு வந்து எத்தனை நாளைக்கு நீ பேசுவ? எத்தனை நாளைக்கு பிஜேபி காரன் பண்ணுமா? எத்தனை நாளைக்கு இதே பண்ணிட்டு இருப்பீங்க? இந்த கேன போயிடாங்க. அங்க இருக்கிற பிஜேபி காரங்களை தண்ணி கொடுக்காதுன்னு சொல்லுவா, அங்க இருக்கிற பிஜேபி காரங்களை அடிக்கணும்னு சொல்லுவா, இங்க இருக்கிற பிஜேபி காரன் ஒப்பு கழுவா. எச்சிராஜால கட்டி தூக்கிட்டு வந்துடும் பாத்துக்கோ. உன் பிஜேபி காரன் எவரும் இங்க இருக்கிற காங்கிரஸ் பிஜேபி எச்சரிக்கையாக சொல்றேன், நீ மாநில கட்சி, நீ டெல்லியில போய் பேசுவியா கர்நாடகாவில பேச தெரியாது. tamilar vazhvurimi கட்சியின் தம்பிகள், தலைவர் வேல்முருகன் தம்பிகள் கிட்ட கடுமையான கோபத்துல இருக்கும். நீ போய் எவங்கிட்ட சொல்ல தெரியாது. நீ இந்த ஒப்பு கடுவுல வேலையா வச்சுக்காத. அவன் அங்க அணை கட்டுவான்றா, காங்கிரஸ் அணை கட்டுவான் சொல்றா, இங்க இருக்கிற காங்கிரஸ் புரிஞ்சுட்டா இருக்க. உனக்கு என்ன வேலை? நீ என்ன வேடிக்கை பார்த்து நிக்கிற? இங்க இருக்கிற தண்ணி தம்பி ஓ அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியோ, இங்க இருக்கிற கர்நாடகா தண்ணி தம்பி காவிரி தண்ணி தம்பி இல்லையா? அவன் பேச வேடிக்கை பார்த்து இருக்க. எத்தனை நாளைக்கு பூச்சாண்டி கட்டுவேன்? காங்கிரஸ் ஒரு தெளிவா சொல்லிக்கிறோம். நீ பாஜக சங் பரிவார அமைப்பு, பாஜக சனாதன சித்தாந்தத்தை விதைத்து மக்களை அழிக்கிறான், அதுல மாற்றுக்கிறது இல்ல. ஆனா அதை மட்டுமே முன்னிறுத்தி அதுக்காகவே நம்மளை ஆதரிப்பாங்கன்னா பாஜக என்ன நிலைமையோ அதான் காங்கிரஸ் நிலைமை. நாங்க தெளிவா சொல்லிட்டோம். நீ பாஜக காங்கிரஸ் அங்க போய் அணை கட்டு கிண கட்டு எவனா நின்னா அடுத்து இங்க இருக்கிற எவனா ஒருத்தர் தூக்கிட்டு போயிடுவோம். நீ பாத்துக்கோ, எச்ராஜா பாரு, வேட்டி கட்டா நாங்களும் ரவுடி தான் எச்ராஜா. ஏன்னா பொங்கலையும் புளியாவரம் திங்கிற நீ ஏன் ரவுடினா, புனச்சனையில மாட்டுக்கறி பன்னிக்கறி அடிச்சு திங்கிற நாங்களா யார் அப்போ? நீ சொல்லு. பொங்கலையும் புளியாவரம் தின்னா நீ ஏன் ரவுடி? கட்டிக்கிட்டு தூக்கிட்டு போட்டு வழக்கு போட்டுக்கோ போ, நீ என்ன வழக்கணா போட்டுக்கோ. ஒப்புக்கு வடிவது, நீலி கண்ணீர் வடிக்கிறது, இது எல்லாம் அந்த காலம். நான் கடைசியாக ஒன்று தெளிவாக பதிவு செய்துவிட்டு விடைபெற விரும்புகிறேன். நாங்களெல்லாம் காலங்காலமா கதறணும், அழுதோம், செத்தோம், இது எல்லாம் கடந்த காலம். கடந்த காலம். எனக்கு எங்க அப்பனுக்கு அரசியல் தெரியாது. எங்க அப்பா ஒரு படிக்காதவர். அவருக்கு என்ன தெரியும்? வெள்ளையா இருக்கிற எம்ஜிஆர் படகோட்டி படத்துல பாரு எப்படி இருக்கிறாரு, ஆஹா மக்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுக்கிறாரு. அங்க வேற அங்க வேற பாரு, அன்பே அன்பே வா படத்துல ஏ தலைவர் வந்துட்டார், வாத்தியார் வந்துட்டார், வாத்தியார். எங்க அப்பாவுக்கு படிப்பறிவு இல்ல, படத்தை போட்டு காமிச்சு ஏமாத்திட்டேன். படத்துலதான் மக்களுக்கு கொடுத்தாரு. நட்சத்திர எம்ஜிஆர் யாரு கொடுத்தாரு? ஏரி குளங்கள்லாம் தூக்கி ஜேபிஆருக்கு, அந்த பக்கம் பச்சை முத்துக்கு. சாராயம் வித்தவங்க நீ கல்வி வள்ளல் ஏன் போட்டு தெரியுதா? சாராயம் வித்தவன் பொம்பளை சப்ளை பண்ணவங்க கல்வி வள்ளல் யாரால? எம்ஜிஆரால. எங்க அப்பாவுக்கு அறிவு இல்லை, அரசியல் அறிவு இல்லை. ஏன் அந்த காலத்துல எங்க அப்பாவுக்கு அரசியல் படுத்துறதுக்கு ஆள் இல்ல. என் தாத்தா காலத்துல அதை விட கொடுமை.
அங்கேயே அரசியல் படுத்துறதுக்கு ஆள் இல்ல. ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல அறிவார்ந்த மக்களே, இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடிய எண்ணற்ற மறவர்கள் தங்கள் உயிரை அர்ப்பணிப்பு இந்த நாட்டின் சுதந்திர விடுதலைக்காக போராடியும் தமிழ்நாட்டுக்கு இன்று வரை விடிவு வரவில்லை. சுதந்திர தினம் நான் தனிப்பட்ட மாரிமுத்து நான் கூறுகிறேன், சுதந்திர தினத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் நாட்டிற்கு, என் மொழிக்கு, என் இனத்திற்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கல. அந்த சுதந்திர தினத்தை நான் ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டேன். இன்று வரை தமிழ்நாடு அடிமையாகத்தான் இருக்கிறது. அந்த அடிமை விலங்கை உடைக்க வேண்டும் என்று ஒரு மாவீரன் இந்த மண்ணில் கிளம்பினான். நீங்க எல்லாம் சொல்றீங்களா இந்திய அரசாங்கம் உலகத்தில் வச்சிருக்கிற, வச்சிருக்குது, அது வச்சிருக்கு, இது வச்சிருக்குது. உன் கண்ணில் விரலை விட்டு ஆட்டியவன் தமிழன். அதை நீ வரலாற்றை மறந்துவிடக் கூடாது. உன் இந்திய ஏகாதிபத்தியத்தை கலங்கடிக்க முந்திரி காட்டுக்குள் ஆயுதமேந்தி தனித்தமிழ்நாடு விடுதலை கேட்டு போராடிய எங்கள் தலைவர் மரியாதைக்குரிய தோழர் தமிழரசன் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறார். உன் உச்ச நீதிமன்றத்தால், உன் உயர் நீதிமன்றத்தால், உன் காவிரி நதிநீர் ஆற்று உரிமையால் பெற முடியாத நதிநீர் உரிமையை எங்கள் சியான் வீரப்பன் காட்டுக்குள் துப்பாக்கி மூலியமாக பெற்றார். அந்த வீரப்பனார் வாழ்ந்த மண்ணிது. அப்படிப்பட்ட இடத்திலிருந்து நாங்கள் பதிவு செய்கிறோம். நீ தமிழரசனை அழித்து விட்டாய், நீ வீரப்பனை அழித்து விட்டாய் என்று பெருமை பேசுகிறாய். நீ தமிழரசனை அழித்திருக்கலாம், தமிழ் தேசிய தத்துவத்தை ஒருபோதும் அழிக்க முடியாது. எங்களுக்கு என்று சுதந்திர நாடு இருக்கின்ற வரை அந்த அறைகூவல் இந்த மண்ணில் இருக்கும். அதனால்தான் கூறுகிற அறிவார்ந்த மக்களே, தேசிய தலைவர் பிரபாகரன் ஈழத்தில் போராடினார். சந்தனக்காட்டு சரித்திர நாயகன் சியான் வீரப்பனார் சந்தனக்காட்டில் போராடினார். முந்திரி காடுகளுக்குள் 70களிலே எங்கள் தலைவர் தோழர் தமிழரசன் முந்திரி காடுகளில் போராடினார். இதெல்லாம் அடித்து ஒழித்து விட்டோம், முடித்து விட்டோம் என்று நீ கொக்கரிப்பாய் என்றால் அது கடந்த காலம். இந்த காலம் அப்படிப்பட்ட காலம் அல்ல. இந்த காலம் எங்கள் காலம், இந்த காலம் எங்கள் தலைவர் வேல்முருகன் காலம். இறுதியாக ஒன்று கூறிக்கொள்கிறேன், இதே நிலைமையை நீ நீடிப்பாய் என்றால், இதே நிலைமையில் தமிழர்களை நீங்கள் அடக்குவாய் என்றால், எப்படி ஈழத்தில் இருக்கிற வன்னிக்காடு சரித்திரத்தில் இடம்பெற்றதோ, சியான் வீரப்பன் இருந்த சந்தனக்காடு எப்படி சரித்திரத்தில் இடம்பெறுகிறதோ, அதே போல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வழிகாட்டியாக இருக்கிற எங்கள் தலைவர் வாழுகிற முந்திரிக்காடு மீண்டும் விடுதலை போராட்டத்தில் சரித்திரத்தில் இடம்பெறும் என்று எச்சரித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.